நிர்மல்படிக் நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோலை நேர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம் மேஷம் முதல் வரை அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் மேஷ ராசியில் செவ்வாய் ரிஷப ராசியில் சூரியன் குரு சுக்ரன் மிதுன ராசியில் புதன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சந்திர பகவான் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடியவர்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் கடகராசி பூச நட்சத்திரத்திலேருந்து இந்த வாரம் சித்ரா நட்சத்திரம் துலா ராசி வரலும் போகிறார் கடகம் சிம்மம் கன்னி துலாம் இந்த நான்கு ராசிகளுக்கு பிரவேசிக்கிறார் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரவேசம் பண்ணுறார் இது வந்து சௌரமானம் ஆதி மாதம் பிறகுறது சுக்கரன் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிஷபத்திலிருந்து மி மிதுனத்துக்கு போகிறார் மூன்றாம் இடம் அதாவது மிதுனம்னு சொல்லக்கூடிய இடம் மூன்று கிரகங்களோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது அதாவது சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் இந்த வாரத்தில் பார்த்த ந சிறப்பு நாட்கள்னு சொல்லக்கூடியது சதுர்த்தி அதாவது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சதுர்த்தி வளர்பிரை சதுர்த்தி வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு விஷயத்திற்கும் உங்களுக்கு தேவை எல்லாவற்றையும் அதாவது விநாயகர்கிட்ட கேட்கும்பொழுது உள்ளையாரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ சதுர்த்திக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்கோ ஒம்போது தரம் வந்து சுற்றிட்டு ஒம்பது தோப்புக்கரணம் போடுங்கோ என்ன தேவையோ அதை கேளுங்கோ நிச்சயமாக கிடைக்கும் அதாவது சங்கட ஹர சதுர்த்தி வர சதுர்த்தின்னு ரெண்டு வகையாக இருக்குது சங்கட ஹர சதுர்த்தி வந்து தேய்பிரை சதுர்த்தி இது வர சதுர்த்தி வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு என்ன வேணுமோ பணம் அதிகமாக வேண்டும் பொருள் வேண்டும் பொன் வேண்டும் வீடு வாங்கணும் அதெல்லாம் எது வேணும்னு கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக வரும் இந்த வாரத்தில் சஷ்டி தீதி வருது சஷ்டி திதி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தை பாகியம் மற்றவர்கள் இல்லாதவர்கள் அவர்கள் வந்து குழந்தை பாகியத்திற்காக முருகப்பெருமானை நோக்கி ஒரு நாள் வந்து இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாபஹர தசமி அப்படின்னு வருது அதாவது பாபஹர தசமி அப்படின்னு பத்து விதமான தவறுகள் செய்யக்கூடியதற்கு அந்த நாள் அன்னைக்கு அந்த தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னா கண்டிப்பாக அந்த பத்து விதமான தவறுகளும் போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது கங்கை பூமிக்கு இறங்கி வந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தசமியை அந்த தசமி அன்னைக்கு குளிக்கக்கூடிய இடத்துல எல்லாமே கங்கை இருக்கிறதா ஒரு ஐதீகம் இதன் மூலியமாக கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னாலே பத்து விதமான பாவங்கள் அதாவது வாயால் செய்ய சொல்லக்கூடிய நான்கு பாவங்கள் உடலால் மூன்று பாவங்களும் மனசால் ஒரு மூன்று பாவங்கள்னு பத்து பாவங்கள் இருக்குது அதாவது வாயால் வந்து கடும் சொற்கள் பேசுறது அடுத்த வாழை தவறா பேசுறது அதை தவிர வந்து என்ன சொல்கிறது தேவையற்ற பேச்சுக்களை பேசி அவரோட பேர் பொருளை கலக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தது மெய்யால் பார்த்தீங்கன்னா உடலால் பார்த்தீர்களேனால் அவர் அதாவது பிறைமனை நோக்குதல் தவிர வந்து அடுத்தவர்கள் பொருளை எடுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தது அவர்களுடைய மனசால் நினைக்கிறது அடுத்தவர்கள் மனசை துண்டப்படுத்துறது அவர்கள் தவறாக போகணும்னு நினைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பத்து பாவங்கள் இருக்குது இந்த பத்து பாவங்களும் கங்கை ஜலத்தில் குளிக்கும்பொழுது நிச்சயமாக போகும் அதுவும் வந்து இந்த பாப ஹர தசமி அன்றைக்கி கங்கையை நினச்சின்னு குளித்திங்கன்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பாகங்களும் போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த வாரத்தில் பார்த்த தனுசு மகரம் கும்பம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் இருக்குது இந்த சந்திராஷ்டம காலத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரபகவான் மறையிறதுனால சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டமத்தில் பார்த்தா புதிய முடிவு வேண்டாம் முயற்சிகள் புதுசாக எடுக்க வேண்டாம் வெளியூர் வழிவாயில்ல பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அரிசி பச்சரிசி இல்லைன்னா நெல் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரம் எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஏன்னால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்புங்க உங்களுடைய பெயர் அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸினுடைய பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்றதை போடுற முதல்ல வந்து உங்களுடைய ராசி சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும் அதாவது நட்சத்திர சந்தி ராசி சந்தி அதெல்லாம் இருக்கான்றத பார்க்கணும் பாத சந்தி இருக்கான்றத பார்க்கணும் அதற்கப்புறம் லக்ன சந்தி இருக்கான்றத பார்க்கணும் ஏன்னா ரெண்டு ராசிக்கு நடுவில் லக்னம் வந்துடும் அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பார்க்கணும் எந்த நட்சத்திரத்தில் லக்னம் வருது அப்படின்றத தெரிஞ்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய கோல்சாரம் எப்படி இருக்குது உங்களுடைய தசா புக்தி அந்தம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்னவோ அதை கொடுத்து எந்த அளவுக்கு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு இருக்கும் பலன்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்தில் இருக்க ராசியில் ராகு பகவான் இருக்கிறதுனால ஒரு அபரிமிதமான திங்கிங் இருக்கும் அதாவது உங்களுடைய நினைப்புகள்லாம் வந்து ஒரு பெரிய விஷயத்தை வெல்ல வெல்லணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சமசப்தமத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலனை தவிர அந்த அளவு நம்ம தேவையில்லை தவிர பார்ட்னர்ஷிப் பிசினஸ் வாழ்லாம் கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது பார்ட்னர்ஸை ரொம்பவும் நம்ப வேண்டாம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த நண்பர்கள் கூட கொஞ்சம் சிறு சிறு சலசலப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரம் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறத விட ராசிக்கு நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்ற புத பகவான் இருக்கிறது அவரே ஏழாம் இடத்துக்கும் ஆட்சி பெற்றவர் அதாவது ஏழாம் இடத்தினுடைய ராசி அதிபதியும் அவரே ஆகிறதுனால ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறதுனாலையும் குழந்தை அதாவது உங்களுக்கு திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் இருக்கும் இருந்தாலும் ஜாதகங்கள் தட்டி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏழாம் இடத்துல கேத்து பகவான் இருக்கிறதுனால நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் மூன்றாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியுமான சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல போகிறார் அதை தவிர ஆறாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கார் ஆறு எட்டு அதிபதிகள் சேர்ந்து நாலாம் இடத்தில் இருக்கிறதுனால திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிப்புல வந்து பெரிய ஏற்றம் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளியூர் போய் படிக்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக இருக்கும் உங்கள் இருக்கிற இடத்த விட்டு வெளியில போகக்கூடிய பாகியம் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பத்தாம் இடத்த வந்து மூன்று கிரகங்கள் பார்க்கறது பெரிய ஏற்றம் அதனால் தொழில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலை செய்கிற இடத்துல மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பு ஏ அதை தவிர வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இப்போ ரசனை நடக்கிறதுனால கண்டிப்பாக வீ வீட்டை விட்டு நாட்டை விட்டு ஊரை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தூக்கத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தவிர வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டும்பொழுது கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது தேவையற்ற கடன்களை வாங்க வேண்டாம் தேவையற்ற செலவுகள் செய்ய வேண்டாம் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ணுவீங்க ஜாகிரதையாக இருக்கிறது இந்த மீன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவும் நல்லது இந்த வாரம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கார் பத்தாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு மணி வரலும் பார்த்தேன்னா சந்திர பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதே தவிர அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் குழந்தைகளால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறார் அதாவது பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி மத்தியானம் வர்லம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆறாம் இடத்தில் இருக்க சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால புதுசாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு குழந்தைகளுக்குன்னு வந்து எஜுகேஷன் லோன் அந்த மாதிரியான லோன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எஜுகேஷன் பொறுத்தவரையும் லோன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது குருவின் பார்வையில் ராசிநாதன் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த ஆனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும் இருந்தாலும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு செட் பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக மீன் இந்த மீன ராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும் அது தவிர வந்து கம்யூனிகேஷன் வியாபாரம் பண்ணுறவா அது தவிர வந்து இந்த டூ ஜி த்ரீ ஜி இந்த அலைவரிசைகளில் வியாபாரம் பண்ணுறவங்க அவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையென்னால் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர்ஸு டியூப்லைட்டு இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவர்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஏற்றம் டியூப்லைட் மேனுஃபேக்சரிங் ட்ரேடிங் பண்ணுறவா இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து இந்த எஜுகேஷனல் ஆப் வைக்கிறவங்க அதை தவிர இப்போ இந்த மடாதிபதிகள் பீடாதி மடத்தில் சார்ந்த வேலை செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் சேவிச்சிட்டு வாங்கும் தட்சிணாமூர்த்தியை சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மூக்கு கடலை சுண்டல் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும் இருந்தாலும் ஏழரை சனின்றதுனால தேவையற்ற பண விரயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அதை தவிர தாயின் உடல் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப் போகிறது லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம்